அன்று நியாயம் தீர்ப்பார். இதுதான் கிறிஸ்தவனான நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. எப்படிப்பட்ட நியாயத்தை அவர் சொல்லுவார் அப்படின்னா, இந்த உலகம் தருகிற நியாயம் இல்லை, தேவன் தருகிற நீதியும் நியாயமும் இந்த உலகத்திற்கு எதிரான ஒன்றாக இருக்கும். ஏன்னா இங்கே உள்ளவங்களுக்கு எது நீதின்னு தோணுதோ, எது நியாயம்னு தோணுதோ, அது அவருக்கு நீதியும் நியாயமா இருக்குமான்னு கேட்டால் அது நமக்கு தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கர்த்தர் தருகிற ஒரு நியாய தீர்ப்பு அப்படின்றது நம்மளுடைய நீதியின் படி அல்ல, நம்மளுடைய நியாயத்தின் படி அல்ல, நாம எப்படி நடந்து கொள்கிறோமோ அதன்படியும் அல்ல. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அன்று நம்மளை நியாயம் தீர்க்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாகவே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இன்று நமக்கு முன்னாடி இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி தோணுது அப்படின்னா, நாம் வெள்ளை உடுப்பு உடுத்திக்கிட்டோம் அப்படின்னா நியாயத்தீர்ப்பின் காலத்தில் நம்மளை ஆண்டவர் நியாயம் தீர்க்க வர்றப்ப நாம தான் எப்படிப்பட்டவங்களா இருப்போம், பரிசுத்தவான்களாக இருப்போம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு சிலர் நான் நகை போடாமல் இருந்தால் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேன்னு நான் வெளியே காமிச்சுக்கிறேன், அப்போ கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் காலத்தில் தப்பித்து கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேதத்தின்படி அப்படி ஒரு சத்தியம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாதுன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அவங்க நிறைய ஆதாரங்களை காண்பிக்கிறாங்க. வெள்ளை உடுப்பு உடுப்பு உடுத்துறது தான் சரியான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நகை போடாமல் இருப்பது தான் சரியான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதத்தை சுமந்து கொண்டு போவது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரும் காலத்தில் தான் தெரியும் யாரு எப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பை பெற்றுக்கொள்ள போகிறாங்கன்றது. ஏன்னா அன்று அவர் நியாயம் தீர்க்கிற விதம் இப்படியாக இருக்காது. நீ போட்டிருக்கிற உடுப்பை வச்சோ நீ அணிந்து கொள்கிற நகையை வச்சோ உனக்கு என்ன செய்ய போகிறது இல்லை, அவர் நியாயம் தீர்க்க போகிறது இல்லை. உன் உள்ளத்தில் இருக்கிற தூய்மையை வச்சு தான், அந்த பரிசுத்தத்தை வச்சு தான் ஆண்டவர் உன்னை நியாயம் தீர்க்க போறாருன்ற ஒரு பெரிய பயம் நமக்குள்ள வேணும். கர்த்தரிடத்துல பயந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் நமக்கு வேணும். ஏன்னா அது நம்மளை எப்படிப்பட்ட ஒரு விஷயமா மாற்றும் அப்படின்னா, தேவனுக்கு காத்திருக்கிற ஜனங்கள் பயப்பட மாட்டோம். ஏன்னா தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆனா தேவனுக்கு பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டோம்னா எப்படி? கர்த்தர் பெரியவர், அவர் ராஜாவாக நிற்கிறார், சாதாரணமானவர் கிடையாது. வரும்போது அவர் இயேசு கிறிஸ்து எப்படி பூமிக்கு முதல் தடவை வந்தாரோ அது போல வரப்போறது இல்லை.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ராஜாவாக அவர் வரல. அப்ப அப்ப அவர் வந்தப்ப ஆசாரியத்துவத்தோடையும் ராஜரிகத்தோடையும் தான் வந்தாரு. ஆனா அதை அவரு பிரகடனப்படுத்தலை. எல்லா மக்களோட மக்களா இருந்தாரு. எல்லா மக்களுக்கும் தன்னை எப்படி வெளிப்படுத்தி கொண்டாரு அப்படின்னா சாதாரண ஒரு மனிதனாகவே வெளிப்படுத்தி கொண்டார். ஆனாலும் தேவன் மறுபடியும் வரும் பொழுது அப்படியாக வெளிப்படுத்த மாட்டார். தன்னை நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக வரப்போறாரு, ராஜாவாக வரப்போறாரு. அப்படி வர்றப்ப நாம நமக்கு இருக்கிற இந்த பரிசுத்தம் போதுமானதுன்னு நினைக்கிறது ரொம்ப தவறானது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நீதி, அந்த பரிசுத்தம்ன்றது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்ன்றது நம்ம புரிஞ்சு கொள்ளணும். வேஷம் தரிக்கிறதுனால, ஒத்த வேஷம் தரிக்கிறதுனால, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறதுனால நம்ம என்ன செய்ய முடியாது, பரிசுத்தமாக இருக்கிறோன்றத நிரூபிக்க முடியவே முடியாது. சரி, இன்னைக்கும் நாம ஒரு இடத்தை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இன்றும் கூட ஒரு இடத்தின் பெயரை வைத்து அந்த இடத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற விஷயங்களை பற்றி தான் அப்படி நிறைய நம்ம குறிப்புகள் எடுக்க முடிகிறது. அப்படி நம்ம எடுத்த குறிப்புகளில் இன்றும் கூட யோசுவா இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு குறிப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். யோசுவா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்னு சொன்னாலே நமக்கு புரியுது. அதாவது இயேசு கிரு தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் மக்களை வழிநடத்தி கொண்டு வர்றாரு. எகிப்துல இருந்து கூட்டி கொண்டு வர்றாரு. யாத்ராம பகுதி முழுதும் நம்ம பார்க்க முடியுது. அதை அவர் கூட்டி கொண்டு வந்து மோசேயின் காலத்திற்கு பிறகு யோசுவாவின் காலத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு. யோசுவாவை நியாயத்திருக்கிற ஒரு நியாயாதிபதியாய் நியமிக்கிறாரு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி மோசு மோசேக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்களோ அப்படியாகவே யோசுவாவுக்கும் கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். அவங்க இரண்டு கூட்ட ஜனங்களாக பிரிகிறாங்க. யோர்தானை கடக்கும் முன்பாக என்ன செய்கிறாங்க, ஒரு இரண்டு கூட்டம், அதாவது க ரூபன் கோத்திரமும் காத் கோத்திரமும் மனசேயின் பாதி கோத்திரம் மட்டும், அதாவது ஒரு இரண்டரை கோத்திரங்கள் மட்டும் என்ன செஞ்சிடுறாங்க, யோர்தானுக்கு முன்னாடியே அவங்க கொத்தளம் போட்டு கொண்டாங்க. அங்கேயே அவங்க கூடாரம் போட்டு கொண்டாங்க, அங்கேயே அவங்க தங்கிக்கிட்டாங்க. அவங்க சொன் அவங்க மோசேயின் காலத்திலே அதை பிரித்து கொண்டாங்க தங்களுக்கு. அப்போ மோசேட்ட அவங்க ஒரு முறையிடுறாங்க, ஐயா நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோம், எங்கள் மனைவி மக்கள் மட்டும் இங்கே இருக்கட்டும், ஆனால் நாங்கள் யுத்த வீரர்களாக இந்த யோர்தானை கடந்து கானான் தேசத்துக்குள்ளே வந்து அதை மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து விட்டு பிறகு நாங்கள் மறுபடியும் இங்கே வர்றோம்னு சொல்லி அவரோட பேசி உடன்படிக்கை பண்ணி கொள்றாங்க. அதன்படி அவங்க என்ன செய்றாங்க? யோர்தானை கடந்து வருகிறார்கள், எரிகோவை தாண்டுகிறார்கள். என்ன செய்றாங்க? கானானை சுதந்திரிக்கிறாங்க. சுதந்திரிச்ச பிறகு கானான் தேசத்துல மீதி இருக்கிற அந்த ஒன்பதரை கோத்திரங்களுக்கும் என்ன செய்றாங்க? யோசுவா இப்ப என்ன செய்றாரு? ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் எந்தெந்த இடம் அப்படின்றத பிரிக்கிறார். இப்போ ஒவ்வொரு இடங்களையும் பிரிச்ச பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம். செட்டில் ஆயிருச்சாங்க இப்போ அங்கே. ஏன்னா ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் இடங்கள் பிரிக்கிறப்ப நிச்சயமா அங்கேயும் என்ன நடந்திருக்கும்? சண்டை சச்சரவுகள் நடந்திருக்கும், மக்களை துரத்தி விட்டுருப்பாங்க, இவங்க போய் அதை சுதந்திரிச்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அமைதி ஆயிடுச்சு, தேசத்துல அமைதி. இப்போ இஸ்ரவேல் தேசம்ன்றது ஒரு பெரிய தேசமாக உருவாகி விட்டது. சரிங்களா? இப்போ என்ன செஞ்சிடறாங்க? இப்போ யோசுவாவின் காலமும் மு முடிய போகிற ஒரு தருவாய் வருது. அப்பா யோசுவா சொல்றாரு, சரி நீங்க இந்த இரண்டரை கோத்திரத்தை மறுபடியும் வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அதாவது அவங்க யோர்தானுக்கு அந்த பக்கம் இருக்கணும் இல்லையா, அங்க அவங்கள அனுப்புறதுக்காக இப்ப எல்லாரும் சரியாக பிளான் பண்ணிட்டாங்க. இவங்க என்ன செய்றாங்க, நாங்க எங்க வீட்டுக்கே போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அப்ப இந்த ஒன்பதரை கோத்திரம் இங்க இருக்கிறாங்க, இரண்டரை கோத்திரம் மாத்திரம் கிளம்பி யோர்தானை கடந்து போவதற்கு முன்பாக ஒரு விஷயம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு பலிபீடத்தை அங்க கட்டுறாங்க. எங்க? யோர்தானுக்கு முன்பாக கட்டுறாங்க. இதை வந்து இங்க இருக்கிற இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு தெரிவிக்கப்படுது, இந்த மாதிரி அந்த இரண்டரை கோத்திர மக்களும் சேர்ந்து ஒரு பலிபீடத்தை கட்டி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. உடனே உங்களுக்கு டென்ஷன் ஆயிருச்சு. அப்படி பலிபீடத்தை கட்டக்கூடாதுன்னு ஆண்டவர் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பலிபீடத்தை தாண்டி, எனக்கான பலிபீடத்தை தாண்டி நீங்க வேற எந்த விக்கிரகங்களுக்குனாலும் சரி எங்கேயுமே நீங்க என்ன செய்யக்கூடாது, பலிபீடத்தை கட்டக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. ஆனா இவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னொடனே பயந்து போய் மறுபடியும் வர்றாங்க. அங்க கோபத்தோட வர்றாங்க. இவங்க எல்லாரையும் அழிச்சு போட்டுருவோம், இந்த ரெண்டரை கோத்திரம் வேண்டவே வேண்டாம் நமக்கு அப்படின்ற ஒரு பெரிய கோபத்தோட இவங்களை யுத்தம் செஞ்சு அழிக்கிறதுக்குன்னே வர்றாங்க. நேரா அவங்க வந்த உடனேயுமே அங்க ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடக்கிறது. இவங்க என்ன காரணம்ன்றதை கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த காரணத்தை சொல்கிறாங்க. ஐயா, நாங்கள் வந்து பலிபீடத்தை கட்டினது பலி செலுத்துவதற்காக அல்ல, சர்வாங்க தகன பலியவோ அல்லது சமாதான பலியவோ நாங்கள் இங்கே பலி செலுத்துறதுக்காக நாங்கள் பலிபீடத்தை கட்டலை. இப்படி ஒரு பலிபீடம்ன்றது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு அடையாளம் போல் நாங்கள் கட்ட போகிறோம். ஏன்னா நாளைக்கு நாங்கள் இங்கேருந்து யோர்தானை கடந்து போயிடுவோம், எங்கள் பிள்ளைங்க மறுபடியுமாக இந்த கானான் தேசமும் எங்கள் தேசம் தானே, இங்கே தானே ஆண்டவர் எங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க இங்கே பிரவேசிக்கிறதுக்கு வர்றப்ப இங்கே உள்ள மக்களுடைய ஜனங்கள், அதாவது உங்கள் பிள்ளைங்க எங்க பிள்ளைங்களை பார்த்து நீங்களாம் யாரு, உங்க ரெண்டு கோத்திரத்துக்கும் யோர்தானுக்கு பின்னாடி தான் கொடுத்தாச்சு இல்ல, பிறகு எதுக்கு வந்தீங்கன்னு அவங்க சொல்லக்கூடாது பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு அடையாளமாக நாங்கள் என்ன பண்றோம், இங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுறோம், இங்கே நாங்கள் பலி செலுத்துறதுக்காக இந்த பலிபீடத்தை கட்டலை அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்த பிறகு இவங்க புரிந்து கொண்டாங்க. சரின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு சமாதானம் நடக்கிறது. இவங்க யோர்தானை கடந்து அவங்க அங்கே போயிடுறாங்க. இந்த இடத்தை தான், இந்த இடம் ஆண்டவருடைய நாமத்தினால என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னா ஏத் அப்படின்ற ஒரு பேர் சொல்றாங்க. ஏ எத்து, ஏத்துன்ற பேரை அந்த இடத்திற்கு அவங்க வைக்கிறாங்க. அந்த இடத்திற்கு வைத்த அந்த ஏத்துன்ற பெயர் ரொம்ப அழகான பெயரா இருக்குது. ஆனா இதை அப்படியே ஆங்கில வேதாகமத்துல நான் வாசிக்கிறப்ப ரொம்பவே வியந்து போனேன். ஏன்னா அந்த ஏத்துன்ற இடத்துல அவங்க ஆங்கிலத்துல என்ன பெயர் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா விட்னஸ், டபிள்யூஐடிஎன்இஎஸ், விட்னஸ்ன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. விட்னஸ் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் என்னது, சாட்சி. அப்போ ஒரு சாட்சி போல இருக்கிறதுக்காக அங்கே ஒரு பலிபீடத்தை அவங்க கட்டி அதுக்கு விட்னஸ்ன்ற பேரை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதிலிருந்து நமக்கும் ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். என்ன காரியம்? அதாவது நாமளும் எப்படிப்பட்ட ஜனங்கள் தான், ஆண்டவர் வழிநடத்தி வருகிற ஜனங்கள் தான். நமக்குள்ளேயும் வேறுபாடுகள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், அல்லது மனசுக்குள்ள இவனை பத்தின என்ன இவன் இப்படி பண்ணிட்டானேன்ற கோபம் அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் எப்படி அந்த கோத்திரங்களுக்குள்ள பேசி தங்களுக்குள்ள முடிவெடுத்து அவங்க சமாதானமா போனாங்களோ அதன் போ அதை பார்த்து நாமளும் என்ன செஞ்சு கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். நமக்குள்ள ஏதேனும் பிரச்சனை வந்தாலும் நமக்குள் என்ன செய்ய வேண்டும், பேசி அந்த காரியங்களுக்கு தீர்வையே காண வேண்டும். இதுல பார்க்கிறப்ப நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சண்டை அப்படின்றத நமக்குள்ள கொண்டு வர்றது ஆண்டவர் விரும்பாத ஒன்று. சமாதானமா இருக்கிறதுக்கு தான் ஆண்டவர் செய்திருக்கிறார். பலிபீடங்கள் அப்படின்றது எப்படி அவங்க கட்டினது தவறுன்னு அவங்க இவங்க நினைச்சாங்களோ அது உண்மைதான். ஆண்டவருக்கு பலிபீடம்ன்றது, அதாவது ஆலயம்ன்றது இப்ப கட்டப்படுறது ஆலயம், அதாவது சபை இப்பொழுது கட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட கட்ட கட்டிடங்களை வந்து ஆண்டவர் எப்படி செய்யறது இல்லை, விளையாட்டுத்தனமா செய்யறது இல்லை. அதை அவங்க எப்படி ஒரு அடையாளமாக செய்தோன்னு அவங்க சொன்னாங்களோ அது போல இப்பையும் நமக்கு ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயங்கள் அடையாளமாக இல்லை, எதற்காக இருக்குது? தேவனுக்கான பலி செலுத்துகிற இடமாக இருக்கிறது. ஸ்தோத்திர பலிகளையும் சமாதான பலிகளையும் நாம இங்க வந்து செய்கிறோம். அப்ப இந்த பலிபீடத்தை ஆண்டவர் எவ்வளோ ஒரு மேன்மையா நினைச்சிருக்கிறாருன்றதையும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருந்து நம்ம பார்க்கிறப்ப ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆமென்.